துவரம் பருப்பு துவையல் பண்ண போகிறோம். அதுக்கு துவரம் பருப்பு நூறு கிராம், பூண்டு, புளி, தேங்காய், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுருவோம். அதில் எண்ணெய் ஊற்றலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். இதில் நூறு கிராம் துவரம் பருப்பு போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இது மாதிரி கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. தீயை குறைச்சி வச்சு வரங்க. ஸ்பீடு வச்சு வறுத்துருந்தீங்கன்னா தீஞ்சு போயிடும். அந்த தீயை குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அது வறுக்கிறப்ப அந்த வாசனை வரும் உங்களுக்கு. நல்லா இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பூண்டு போட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் பூண்டு போட்டு ஒரு ஆறு ஏழு பல் எடுத்துக்கோங்க. இது பூண்டை நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயிலே. பூண்டு ஓரளவுக்கு வதங்கிட்ட உடனே ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு அதையும் இதோடு சேர்த்து வதக்கணும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது இதோடு சேர்த்து வதக்கலாம். ஒரு பிஞ்சு புளி போட்டுக்கலாம். ஒரு பத்தை தேங்காய் பத்தை இதை இதோடு சேர்த்து கொஞ்சம் லேசாக வதக்கும். இப்போ இது எல்லாமே இந்த துவரம் பருப்பு வறுத்து எடுத்து தனியாக வச்சுருக்கலாம். அந்த தட்டில் வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா இதை ஆறட்டுன்ட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். எல்லாம் மிக்சியில் ஒன்றா போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டு, தேவையான அளவு உப்பு. இது எல்லாம் ரொம்ப குறை குறைன்னு இல்லாத, ரொம்ப மசியம் இல்லாத அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு துவரம் பருப்பு துவையல் அரைச்சிக்கோங்க. காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இப்படி இந்த இந்த நைஸ் இருக்கணும். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குறை குறைன்னு இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு பொரியுது, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இங்கே துவரம் பருப்பு துவையலை இதில் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த துவரம் பருப்பு துவையல் வந்து சாம்பார், ரசம் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். துவரம் பருப்பு துவையல் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.